தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தங்களை உயர்வாக காட்டிக்கொள்வதற்காக பிற சாதி மக்களை சிறுமைப்படுத்தியும் தாழ்மைப்படுத்தியும் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார்கள். அந்த சாதியினர் தங்களுடைய வரலாறை கூறும் பொழுதும் தங்களுடைய சாதி தலைவரின் வரலாறை கூறும் பொழுதும் அதில்தான் அவர்கள் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்கிறார்களே தவிர்த்து அவர்களுக்கு பெருமைக்குரிய ஒரு வரலாறு உள்ளது என்றால் கிடையாது. அவர்களுடைய வரலாறை பேசும் பொழுது பிறரை தாழ்மைப்படுத்தி அதிலேயே அவர்கள் உயர்வு காணத்தான் பார்ப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கென்று ஒரு சுயமான வரலாறு என்பது துளியும் கிடையாது. அதிலும் குறிப்பாக தவசிக்குறிச்சியில் பிறந்த முத்துராமலிங்கம் என்பவரின் வரலாறை பேசும் பொழுது அவரை உயர்த்தி பேசுவதற்காக முன்னாள் முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான காமராஜர் அவரை பற்றியும் சமூக நீதி போராளி இமானுவேல் சேகரனார் பற்றியும் தரைகுறைவாக பேசுவார்கள். மக்களுக்காக பாடுபட்ட தலைவர்களை சிறுமைப்படுத்தி அதிலேதான் அவர்களுடைய சாதி தலைவர்களை பெருமைப்படுத்தி பேசுவார்கள். அது எங்கே பேசினாலும் காமராசரை சிறுமைப்படுத்தி அதிலேதான் முத்துராமலிங்கத்தை இவர்கள் பெருமைப்படுத்தி பேசுவார்கள். ஏனென்றால் இவர்களுக்கென்று தனி வரலாறு இல்லை போல. இந்த தவசி குறிச்சியில் பிறந்த முத்துராமலிங்கம் அவரை பற்றி தொடர்ந்து பல உண்மை தகவல்கள் வெளியே வந்து கொண்டே இருக்கிறது. சௌத்ரி என்ற நபர் தேசிய தலைவர் என்ற ஒரு பொய்யால் உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை கலந்த ஒரு திரைப்படத்தை எடுத்தார். அந்த திரைப்படமானது முத்துராமலிங்கத்தின் வரலாறு என்று கூறப்பட்டாலும் அந்த பொய்யான திரைக்கதையில் முழுக்க முழுக்க காமராசர் பற்றியும் இமானுவேல் சேகரனார் பற்றியும் தவறான கருத்துக்கள் மட்டுமே உள்ளது. உண்மைக்கு மாறாக பொய்யால் நிரப்பப்பட்டு அந்த காட்சியில் முழுவதும் அமைக்கப்பட்டிருந்தது. இப்படி தங்களுடைய சாதி தலைவரை உயர்த்தி காட்டுவதற்காக அனைத்து மக்களுக்காக சமமாக போராடிய தலைவர்களை சிறுமைப்படுத்தி காட்டுவது என்பது ஒரு மிருகத்திற்கு சமமான செயல் என்றுதான் நாம் எண்ண வேண்டும். நாடார் சங்க அமைப்பினர்கள் பலரும் கண்டனத்தை தெரிவித்து வழக்குகளை தொடர்ந்தும் கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பில் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். பழைய ஒரு புகைப்படம், அந்த புகைப்படத்தில் பல தலைவர்கள் இருக்கிறார்கள். வ உ சி போன்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்கும் இந்த புகைப்படத்தில் முத்துராமலிங்க தேவர் இருக்கிறார். முத்துராமலிங்க தேவரும் வ உ சியும் நெருங்கி பழகினார்கள். இந்த புகைப்படம் அரிதான புகைப்படம், முத்துராமலிங்கத்தின் வரலாறை கூறும் புகைப்படம். இப்படியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தொடர்ந்து பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்தார்கள். இவர்கள் முத்துராமலிங்கம் படம் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற அந்த படத்தில் இருப்பவர் பவானி சிங் என்ற ஒரு சுதந்திர போராட்ட தியாகிதான் அவர்.
அவரின் படத்திற்கு பதில்தான் இவர்கள் முத்துராமலிங்கம் என்று ஒரு தவறான செய்தியை தொடர்ந்து பரப்பிக் கொண்டே வருகிறார்கள். தமிழ்நாடு நாடார் சங்கம் இதை தொடர்ந்து மறுத்து வந்தார்கள், ஆதாரத்துடன் நிரூபித்து வந்தார்கள். அந்த படத்தில் இருப்பது பவானி சங்கர் தான், அந்த பவானி சங்கர் யார் என்றெல்லாம் முழுமையாக நாடார் சங்கத்தில் இருந்து தகவல்கள் வெளியே கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்று தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பில் முத்து ரமேஷ் நாடார் தன்னுடைய முகநூல் தளத்தில் இந்த பதிவை செய்துள்ளார். வ உ சிதம்பரனார் பக்கத்தில் முத்துராமலிங்கம் இருப்பதாக கூறப்படும் இந்த புகைப்படத்தை உண்மை என்று நிரூபித்தால் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசாக தருகிறோம் என்று அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வெளியிட்டார். இதன் மூலம் அவர்கள் உறுதியாக கூறுகிறார்கள், இந்த படத்தில் இருப்பது முத்துராமலிங்கம் கிடையாது, அது வந்து பவானி சிங் என்ற சுதந்திர போராட்ட வீரர் என்று, இதுதான் உண்மை என்று நாடார் சங்கம் ஆணித்தரமாக பொதுவெளியில் அறிவித்துள்ளது. இதுவரை பொய்யாக பரப்பப்பட்டிருந்த ஒரு முகத்திரை தற்போது கிழிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு கோடி ரூபாய் சவாலை ஏற்று அந்த படத்தில் இருப்பது முத்துராமலிங்கம் தான் என்று இவ்வளவு காலமாக முத்துராமலிங்கத்தை உயர்த்தி பிடித்தவர்கள் இந்த படத்தை வைத்துக்கொண்டு மற்றவர்களை சிறுமைப்படுத்திய அந்த ஒரு கூட்டம் இது உண்மை என்று நிரூபிக்குமா என்றெல்லாம் நமக்கு தெரியாது. ஏனென்றால் இந்த படம் உண்மையில் பொய்யான படம். இதில் இருப்பவர் முத்துராமலிங்கமே கிடையாது என்று நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. தொடர்ந்து முத்துராமலிங்கம் என்பவரின் முகத்திரை கொஞ்சம் கொஞ்சமாக கிழிந்து கொண்டே வருகிறது. உண்மையில் மறவர் சாதியினர் நீங்கள் முத்துராமலிங்கத்தை தூக்கி பிடியுங்கள், யாருக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதே நேரத்தில் பிற தலைவர்களை நீங்கள் விமர்சிக்கும் போதுதான் அந்த விமர்சனம் உங்களுக்கு எதிராக மாறுகிறது. அப்படி உங்களுக்கு எதிராக மாறும் பொழுது உங்களோட உண்மையான வரலாறும் இங்கே பேசப்பட்டு தான் ஆகும். அதன் வாயிலாக தான் இன்று நாடார் சங்கம் இந்த முடிவை எடுத்துள்ளார்கள். ஒரு ஒரு கோடி ரூபாய் பரிசு தொகை வெல்ல போகிற ஒரு கோடி ரூபாய் பரிசு தொகையை வெல்ல போகிற அந்த நபர் யார்? மறவர் சமுதாயத்தை சேர்ந்த யார் வேண்டுமானாலும் நிரூபித்து இந்த ஒரு கோடி ரூபாயை பெற்றுக்கொள்ளலாம்.